அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் என்றென்றும் எப்பொழுதும் உண்டாகட்டுமாக. ஒரு புனிதமான ஏழைகளுடைய பெருநாளுடைய ஹஜ்ஜுடைய நாளில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஏழை எளியருடைய ஹஜ்ஜையுடைய கூலிகளையும் பெருநாளுடைய கூலிகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم أحينا على الكتاب والسنة وأمتنا مع الإيمان والتوبة. اللهم أمتنا في ليلة الجمعة أو في نهارها يا رب العالمين. صدق الله العظيم. வல்லவனை போற்றி வளர் கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி ஏழை எளியருடைய ஹஜ்ஜுடைய நாளாகிய சிறப்புமிக்க ஹஜ்ஜு மாசத்திலே மூன்றாவது வெள்ளி கிழமையிலே நாம் எல்லாம் ஜுமா தொழுகக்கூடிய ஜுமாவுடைய தொழுகை நாடக்கூடியவங்களாக தொழுகைக்காக வேண்டி தயாராக இருக்கக்கூடிய நேரத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். உலக முஸ்லிம் எல்லோருக்கும் எல்லா உம்மத்துகளுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜும்மாவுடைய சிறப்பான கூலியை தந்து அல்லாஹ் அருள்புரிவானாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா புனிதமான ஒரு நல்ல ஒரு வெள்ளி வெள்ளிக்கிழமையுடைய நாளிலே ஜும்மாவுடைய நாளை நாம் எல்லாம் ஒன்றுபடுத்தி விட்டால் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் அவனுக்கே எல்லா விதமான நன்றியும் கூறி நாம் எல்லாம் ஏழை எளியோருடைய ஹஜ்ஜுடைய நாளாக இருக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க, அல் ஜும்அத்து ஹஜ்ஜுல் ஃபுகராய் வல் மசாக்கின், மிஸ்கீன்களுடைய மிஸ்கீன்களுடைய ஹஜ்ஜுடைய நாளாக இருக்கிறது இந்த வெள்ளிக்கிழமை என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. ஏராளமான சிறப்புக்குரிய இந்த நாள் ஜும்மாவுடைய நாள். அதிகாலையிலே எழுந்து சுபுஹ் தொழுது நம்ம எல்லாம் குளித்து ஆடைகளை நல்ல ஆடைகளை அணிந்து அத்திர்களை பூசி நகை வெட்டி குளியை சுன்னத்தான முறையிலே ஜும்மாவுக்கு தொழுகைக்காக வேண்டி நான் இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டு குளிப்பது. எப்போ குளிக்கும்? ஜும்மா நாலு நாளில் நம்ம அதிகாலையிலே குளித்து வேலைக்கு போகக்கூடிய இருக்கக்கூடிய நேரத்திலே நம்ம காலை நேரமாக குளிக்கின்ற பொழுதே இன்றைக்கு ஜும்மாவுடைய நாளுக்காக வேண்டி சுன்னத்தான குளியை குளிக்கிறேன் என்ற நியத்தை செஞ்சு நம்ம குளிக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த நாளுடைய எல்லா சிறப்பு பர்க்கத்துக்கும் நமக்கு அதை அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்து விடுவான். அப்படிப்பட்ட சுன்னத்தான குழியை நம்ம குளித்து விட்டு சூரத்து கல்ஃபெல்லாம் நம்ம ஓதி சலவாத்துகளை அதிகம் ஓதி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த துவா, அழகான துவா, நம்ம எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஓதக்கூடிய அந்த குர்ஆன் ஆயத்தை பாருங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி யௌமுல் ஜும்ஆ, ஜும்மாவுக்காக வேண்டி உங்களை அழைக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ, உங்களுடைய வியாபாரங்கள்லாம் விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய ஜும்மா தொழுகைக்காக வேண்டி வேகமாக சென்று விடுங்க. தாலிக்கும் ஹைருல்லக்கும், அது உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பானதாக இருக்கிறது. இன்குந்தும் தாரம், நீங்க அறியக்கூடியவர்களாக இருந்தால், ஜும்மாவுடைய நாளுடைய சிறப்பு நீங்க அறியக்கூடியவர்களாக இருந்தா அதுதான் சிறப்பு. ஏன்னு சொன்னா அது ஹஜ்ஜுடைய நன்மை இருக்கிறது, பெருநாளுடைய சிறப்பு இருக்குது. அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏழை எளியோர் நம்ம மாதிரி உண்டான எல்லா மக்களுக்கும் உண்டான ஹஜ்ஜு பெருநாள் நாட்களிலே சிறந்த நாள். அது ஹஜ்ஜுடைய மாசத்திலே ஹாஜி பெருமக்கள்லாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஹஜ்ஜு கடமைகளை சிறப்பான முறையில் முடித்து விட்டார். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கே ஆயிரம் கோடி சுக்ரியாக்களை செய்ய வேண்டும். சவுதி அரசாங்கம் அழகான முறையிலே திடகான முறையிலே அந்த ஊர்வாசிகள்லாம் யாருமே தொழுவு விடாம அனைத்து தேவையில்லாதவர்களை உள்ள விடாம நல்ல முறையிலே அதை பேணி பாதுகாத்து சிஸ்டத்தை போட்டு அதிகமான ஆபத்துகள் இல்லாமல் அந்த ஹஜ்ஜு கடமை ஹாஜிகள் சிறப்பான முடித்து விட்டார். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ். அல்லாஹ் அது மாதிரி அவங்க எல்லோருடைய ஹஜ்ஜு அல்லாஹ் மக்பூலான மபரூரான ஹஜ்ஜா ஒப்புக்கொண்டு எல்லா நாடுகளுக்கு ஊர்களுக்கு தாய் நாடுகளுக்கு நல்ல முறையிலே பாதுகாப்பான முறை திரும்பி வருவோம். ஏன்னு சொன்னால் இந்த குஜராத்திலே விமானம் விழுந்து விழுந்து விபத்துக்குள்ளாகி இன்ஜின் கோளாறுனால விபத்து உள்ளாகி மக்கள் இரநூத்தம்பது பேர்களுடைய நிலை நிலைமை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவங்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கொடுக்க வேண்டும். என்னென்ன கற்பனையில் அவங்க இருந்திருப்பாங்க. இந்தியா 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 உள்ளவங்களே நூற்றம்பது பேருக்கு மேலே இருக்கிறாங்க என்று செய்திகளை சொல்கின்றார்கள். அல்லாஹ் அவங்களுடைய கற்பனை, அவங்களுடைய வாழ்க்கை ஒரு நிமிடம், அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மை, ஒரு நிமிடம் தான் வாழ்க்கையை மா வாழ்க்கையுடைய நிலைமை மௌத்துடைய நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு அஞ்சே நொடி தான் அங்கே ஃப்ளைட்டு ஃப்ளைட்டு குஜராத்து அந்த விமான விமானத்திலிருந்து விமான ஏர்போர்ட்டிலேருந்து கிளம்புகிறது. ஒரு அஞ்சு நிமிஷத்துல தான் உயிர் அவங்களை விட்டு சென்று விடுகிறது.
அந்த உயிர் சாதாரணமாக உயிர் உயிராக பிரிந்திருக்கும் நிலைமை பாருங்க. அப்படியே தீயினால் கரிஞ்சு போய்விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கின்ற பொழுது உலகம் அப்படியே மிகப்பெரிய கவலையில் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், சோகத்திலிருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அந்த விபத்திலிருந்தெல்லாம் அல்லாஹ் எல்லோரையும் பாதுகாப்பு செய்து ஹாஜி பெருமக்களை அவங்க தாய்நாடுகளில் பாதுகாப்பான முறையிலே யா அல்லாஹ் வந்து சேர வேண்டும். எல்லோரும் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அப்படிப்பட்ட நேரத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அழகான துவா, துவாவை நீங்கள் பாடமிட்டு துவா செய்யுங்க. அழகான துவா, அந்த துவா தான் நம்மளை செஞ்சு கொண்டே இருக்கு. எப்பொழுதும் செய்யணும். வெள்ளிக்கிழமை குறிப்பாக அது ஒரு தடவையாவது நம்ம ஓதணும். ஓதக்கூடிய அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கணும். என்ன துவா? அல்லாஹும்ம அஹீனா அலல் கிதாபி வ சுன்னah வ அமித்னா மஅல் ஈமானி வ தௌபா. அல்லாஹும்ம அமித்னா ஃபீ லைலத்துல் ஜும்அத்தி அவ் ஃபீ அவ் ஃபீ நஹாரிஹா யா ரப்பல் ஆலமீன். இன்னொரு தடவை ஓதுறேன், நீங்கள் நீங்கள் எழுதிக்கிங்க. இன்ஷா அல்லாஹ் நான் அந்த வீடியோ கடைசியில் அந்த ஸ்க்ரீனில் நான் ச போடுறேன், போட்டு விட்றேன் இன்ஷா அல்லாஹ். அதை பார்த்து ஸ்க்ரீன் ஸ்டார்ட் எடுத்து நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹ் ஓதுவதற்கும் அதை எழுதி நோட்டிலே பதிவு செஞ்சு தினசரியாக ஓதிக்கொண்டே இருக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த வீடியோவில் போட சொன்னால் இதை தேடினா எந்த வீடியோ இருக்குது எந்த துவான்னு சொல்ல பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் ஸ்க்ரீன் ஸ்டார்ட் எடுத்து அந்த துவாவுக்களை எழுதி வச்சு அதில் பாடம் பண்ணிக்கொள்வது. ஜுமா ஜுமா எல்லா எல்லா நேரங்களையும் துவா ஓதணும். அப்படிப்பட்ட காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நொடியில் நம்முடைய உயிர் நம்மை விட்டு பிரிந்து விடும். அந்த செகண்டு தான் இருந்து கொண்டிருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். ஓதுறேன் துவா கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹும்ம அஹீனா அலல் கிதாபி வ சுன்னah வஅமித்னா மஅல் ஈமானி வ தௌபா. அல்லாஹும்ம அமித்னா ஃபீ லைலத்துல் ஜும்அதி அவ் ஃபீ நஹாரிஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹீனா அல் கிதாபி வ சுன்னah. அல்லாஹுவே குர்ஆன் படியும் சுன்னத்து சுன்னத்தான் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை போன்று வாழக்கூடிய தௌஃபீக்கி தருவானாக. வாமித்னா மஅல் ஈமானி வ தௌபா. அல்லாஹுவே ஈமானுடைய தௌபா செய்யக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை அல்லாஹ் எங்களுக்கு ஹயாத்தாக்குவாயாக. அல்லாஹும்ம அமித்னா ஃபீ லைலத்துல் ஜும்அத்தி அவ் ஃபீ அவ் ஃபீ நஹாரிஹா. யா அல்லாஹ் எங்களுக்கு ஜும்மாவுடைய இரவிலோ பகலோ உள்ள மௌத்து மௌத்து ஆகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்ன சொல்லக்கூடிய அருமையான துவா. துவா நம்ம எப்போதும் ஓதணும். அது மாதிரி வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு மௌத்து கலிமாவை சொல்லி சொர்க்கத்தை பார்த்து உள்ள நல்ல ஒரு மௌத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் ஈமானுடனே தௌபாவுடனே குர்ஆன் ஷரீஃபு சுன்னாவுடனே நம்ம எல்லா முறையிலே சுன்னத்து பிரகாரம் குர்ஆன் ஷரீஃபு பிரகாரம் வாழக்கூடிய நல்ல ஒரு மௌத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர வேண்டும் இல்லை அந்த துவாவை அழகான முறையில் இங்கே ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நல்ல ஒரு சௌபாகியமான இந்த பெருநாளுடைய ஏழையின் ஹஜ்ஜுடைய நாளுடைய இந்த நாளிலே சிறப்பான அசருக்கு பின்னாடி அசருக்கு பின்னாடி ஒரு சலவாத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலாகவே சஹாபா பெருமக்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த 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 இஸ்மு குர்ஆன்லேயே ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தடவை அந்த இஸ்மு வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இஸ்மு நம்ம எல்லாம் எல்லாரும் எப்போதும் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இஸ்மு. ஆனால் அதனுடைய சிறப்பு நம்ம அறியலை. ஏராளமான சிறப்புகள் குர்ஆனில் சிறப்பான அந்த அந்த இஸ்மு சொல்லக்கூடிய நேரத்தில் அதிகமான இல்முகள் கிடைக்கும், அதிகமான அல்லாஹுடைய உதவிகள் கிடைக்கும், நம்ம எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி விடுவான். அப்படிப்பட்ட ஒரு இஸ்மு வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக ஓதக்கூடிய அந்த ஜும்மா நாளில் நம்ம என்ன செய்ய ஓதி விடலாம். ஜும்மா நாளில் உதவி செஞ்சு உள்ளே போனால் தொழுகைக்கு முன்னாடி ஒரு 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 ஐந்து நிமிடத்துக்குள்ளே நம்ம ஓதிடலாம். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு இஸ்மு. அந்த இஸ்மை நம்ம சொல்லி துவா காட்ட உடனே கபூலாகும். வெள்ளிக்கிழமை துவா கபூலாகும். அதுக்கு உள்ள நம்ம அந்த இஸ்மையும் ஓதி அழகான முறை நம்முடைய என்ன தேவை இருக்கிறதோ, ஹலாலான தேவைகள், வியாபாரத்தில் நம்முடைய கொடுக்கல் வாங்கல, நம்முடைய மனைவி மக்களுக்கு, குழந்தைகளுடைய படிப்புக்கு, நம்முடைய கடனை கடனையெல்லாம் அப்புறப்படுத்துவதற்கு, நோய் நொடிகளை அப்புறப்படுத்துவதற்கு, நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் அப்புறப்படுத்தி என்ன நமக்கு தேவையோ, ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை அந்த தேவையை நம்ம சொல்லி இந்த இஸ்மை சொல்லி துவா செஞ்சால் உடனே கபூல். அப்படிப்பட்ட சிறப்பான இஸ்மு, அப்படிப்பட்ட சிறப்பான இஸ்மு தான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய இஸ்மு. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அழகான முறையிலே அது அந்த நம்பர் வந்து அறுபத்தி ஆறு தடவை நம்ம ஓத வேண்டும். என்ன ஓத வேண்டும்? அறுபத்தி ஆறு தடவை நம்ம அந்த இஸ்மு ஓத வேண்டும். என்ன இஸ்மு? அல்லாஹ் அல்லாஹ். அழகான முறையிலே ஹாவை உச்சரி வாயில உச்சரித்து நம்ம சொல்ல வேண்டும். சிலவங்க அல்லாஹ் அல்லான்னு சொல்லுவாங்க. அது அல்லான்னு சொன்னால் அது ஏற்றுக்கப்படாது. அது அது அந்த இஸ்மு அதை ஏற்றுக்க போ ஏற்றுக்காமல் போகும், கூலி கிடைக்காம போயிடும், துவா கபூலாகாமல் போயிடும். எனவே அல்லான்னு சொல்லும் போது அந்த ஹாவை நம்ம வெளிப்படுத்தணும். அல்லாஹ் அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹன்னு சொன்னால் அது வந்து அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். அந்த ஹாவை வெளிப்படுத்தணும், உச்சரிப்பு அந்த ஹாவுடைய சவுண்டு வெளியே வரணும். அல்லாஹ் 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 அறுபத்தி ஆறு தடவை. அதனுடைய சாவியுடைய நம்பர், ரிமோட்டுடைய நம்பர் அறுபத்தி ஆறு. நம்ம அழகான முறையிலே நம்பரை கரெக்டாக வச்சு நம்ம அந்த எல்லோரும் சொல்லக்கூடிய அந்த ஒரு இஸ்ம, அழகான இஸ்மை அறுபத்தி ஆறு தடவை நம்ம அந்த இஸ்மை சொல்லி துவா செஞ்சால் அல்லாஹ் எல்லோருக்கும் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த உச்சரிப்பு சரியான முறையில் பார்த்துங்க. அதான் ரெண்டு மூணு நாள் சொல்லிகிட்டே இருக்கிறேன். அந்த உச்சரிப்பு சரியாக நீங்கள் சொல்ல வேண்டும். அதுதான் மெயின் பாயிண்ட்டு. உச்சரிப்பு சரியில்லாமல் சொன்னீங்கன்னு சொன்ன சொன்னீங்க சொன்னீங்க சொன்னீங்கன்னா துவா கபுலாமல் போயிடும். எனவே நீங்கள் என்ன செய்யணும்? அல்லாஹ் அல்லாஹ் அந்த ஹாவுடைய உச்சரிப்பு அழகான முறையிலே அலிஃபு ரெண்டு லாமு ஹா அழகான முறையில் உச்சரிப்பு செஞ்சு அதை சொல்ல வேண்டும். அறுபத்தி ஆறு தடவை சொன்னால் நம்ம துவா உடனே நம்ம செலவாத்து ஓதி துவா செஞ்சால் துவா உடனே கபூல். அது மாதிரி அசருக்கு பின்னாடி ஒரு செலவாத்து இருக்குது, ஒரு செலவாத்து. அந்த செலவாத்து நம்ம சொன்னோம் சொன்னோம்னு சொன்னால், செலவாத்தை நம்ம ஓதிட்டோம்னு சொன்னால் ஒரு எண்பது தடவை எண்பது தடவை அந்த செலவாத்தை ஓதிட்டோம்னு சொன்னால் எண்பது வருஷத்துடைய பாவங்களை மன்னிக்கப்படும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. இதெல்லாம் இந்த பெருநாளுடைய நாளில் ஹஜ்ஜு ஹஜ்ஜுடைய ஏழையுடைய ஹஜ்ஜுடைய நாளில் செய்யக்கூடிய அமல் பார்த்துட்டு வர்றோம். எண்பது தடவை இந்த நான் சொல்லக்கூடிய செலவாத்து ஓதக்கூடியவங்களுடைய எண்பது வருடத்துடைய பாவங்களை மன்னிக்கப்படும், எண்பது வருடத்துடைய நன்மைகளை எழுதப்படும். அப்படிப்பட்ட அருமையான ஒரு செலவாத்து, அதை நீங்கள் சொல்லிக்கிங்க இன்ஷா அல்லாஹ். இதெல்லாம் நமக்கு அடுத்த ஜும்மா நம்ம கையில் இல்லை, அடுத்த ஜும்மாவுடைய ஏழையுடைய பெருநாவுடைய ஹஜ்ஜுடைய நாள் நம்ம கையில் இல்லை. இன்றைக்கி நமக்கு வந்து அல்லாஹ் கொடுத்துருக்குறான், வரப்பிரசாதமாக பயன்படுத்திக்க வேண்டும். அதனால தான் இந்த வீடியோ நம்ம பதிவு செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதனால் நம்ம அந்த சலவாத்தை நீங்கள் அழகான முறையில் நீங்கள் கேட்டு அது மாதிரி ஓதிக்கிங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது நபியில் உம்மி வஅலா வஅலா ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம தஸ்லீமா. இன்னொரு தடவை ஓதுறேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது நபியில் உம்மி வஅலா ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது நபியில் உம்மி வஅலா ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம தஸ்லீமா. என்று சொல்லக்கூடிய இந்த ஸலவாத்து எண்பது தடவை அசர் தொழுகைக்கு பின்னாடி ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். ஏராளமான சிறப்புகள்லாம் அறியக்கூடிய பாக்கியமான வீடியோக்களை நல்லா எல்லாம் பகிர்ந்து கொண்டு அறிந்து கொண்டு எல்லோருக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் அறிய வேண்டும். இந்த ஞானமெல்லாம் கல்வியை நீங்கள் அடுத்தவங்களுக்கு நீங்கள் அந்த ஷேர் பண்ணி சொல்லி கொடுத்தோம்னு சொன்னால், வீடியோக்களை அடுத்தவங்களுக்கு பகிர்ந்தோம்னு சொன்னால் அதனுடைய நன்மைகள் நீங்கள் அடைந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட கபரு வரையும் போகக்கூடிய அமல் தான் இந்த அமல். அதனால தான் இந்த வீடியோ வந்து சிரமப்பட்டு இவ்வளவு நம்ம வந்து தினசரியாக இரண்டு வீடியோக்கள் நம்ம போட்டுக்கிட்டோ வரோம், ஒரு நாளைக்கு போட்டுக்கிட்டோ அப்படியே செஞ்சுட்டே வரோம்னு சொன்னால் இந்த கல்வி ஞானம் அதை படித்து நீங்களும் நீங்கள் அமல் செஞ்சால் எனக்கும் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பரக்கத் தருவான். உங்களுக்கு நீங்கள் உங்கள் நீங்கள் என்ன செய்யக்கூடியது, நீங்கள் என்ன பிறருக்கு அதை எத்தி வைப்பது, அப்போ உங்களுக்கு அந்த நன்மை அல்லாஹ் தஆலா தந்து கொண்டே இருப்பான். இது வரைக்கும் கபரில் இறந்து போனாலும் கபர்லையும் இந்த இல்மு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அது ஒரு மிகப்பெரிய வர வர பிரசாதமாக அவங்க கூலி கிடைத்து கொண்டே இருக்கும் மறுமை நாள் வரையும். அப்படிப்பட்ட ஒரு ஞானம்தான் அல்லாஹ்வுடைய இல்ம ஞானம், கல்வி. அந்த அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு வீடியோவை நீங்கள் எல்லோரும் பார்த்து கொண்டு பிறருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை இரவில், வெள்ளிக்கிழமை நான் நல்ல அழகான துவா கபூலாக்கூடிய இந்த நாளில் அல்லாஹுவே எல்லோருடைய அனைத்து துவாக்களையும் தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. ஹஜ்ஜுடைய மாசத்தில் எங்கள் எல்லோருக்கும் ஹஜ் செய்வதற்கும் குர்பான் கொடுப்பதற்கும் உம்ரா செய்வதற்கும் ரஹ்மானே எங்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்தை தந்து அதை அந்த கடமையெல்லாம் முடிக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்து யா அல்லாஹ், நாங்கள் கபரை தரிசிப்பதற்கு முன்னாடி காபத்துல்லாவை தரிசிக்க வேண்டும், ரவுதா ஷரீஃபை தரிசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிறப்பான அமல்களை செஞ்சு நல்ல அழகான நம்முடைய சொர்க்கத்தை பார்த்து காபத்துல்லாவை பார்த்துள்ள நல்ல கலிமா சொன்ன நல்ல இஹ்லாஸான மௌத்தைகளுக்கெல்லாம் தந்து இம்மையும் மறுமையும் வெற்றி வரக்கூடிய கூட்டத்தில் எங்கள் எல்லோரையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.